இன்னும் வரக்கூடிய எபிசோடு ஃபுல்லாக சூப்பரான எபிசோடுங்க. அதாவது இந்த கார்த்திக் ஒரு வழியாக வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சுட்டாரு. நடத்தி முடிச்சது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் தான் வந்து சரி இப்போ தான் வந்து கரெக்டாக வந்து பாட்டிக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்துருச்சு. ஏன்னா பாட்டியை வந்து காளியம்மா வந்து கத்தியில் குத்திட்டாங்க. எப்படி வந்து இந்த சாமியார் விஷயத்துல வந்து கார்த்தி வந்து ஸோ ராஜராஜனை காப்பாத்திட்டான்னு சொல்லி நிம்மதி அடையுங்காட்டி இன்னொரு பிரச்சனை வந்து வந்துருச்சு. பாட்டியோட பெரிய பிரச்சனை என்னன்னா பாட்டியை வந்து காளியம்மா வந்து குத்திடுறாங்க. எப்படியும் வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு உயிர் போயிடணும். அப்படி உயிர் போயிட்டா வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து நடக்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்காமல் போயிட்டா வந்து இந்த கார்த்தியோட தலை குனியணும், இவன் வந்து தலை குனிஞ்சே ஆகணும், கண்டிப்பாக வந்து தலை குனிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சா. அது மட்டும் இல்லாமல் தலை குனிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்காது, ஊர் மக்கள் முன்னாடி வந்து அவமானப்பட்டு நிற்கணும், இந்த சாமுண்டீஸ்வரி குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும்னு சொல்லி யோசி. ஆனால் எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடத்தி முடிச்சிடறாரு. நல்லபடியாக நடத்தி முடிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சிடறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பாட்டி என்ன ஆச்சு பாட்டி, இப்போ கூட ஹாஸ்பிட்டல் போகலாம் இல்லை, ஏன்னா யார் குத்துறாங்க எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம கார்த்தி. என்ன பாட்டி சொல்கிறீங்க என்பது, ஆமாம் இது மாதிரி வந்து இது யாரோட திட்டமாக எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து கார்த்திக் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு இது எல்லாமே சிவனாண்டி ராஜ் இவனோட திட்டம் முத்துவேலோட திட்டமாக தான் இருக்குன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது வந்து சதி இருக்கும், பாட்டியை கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க, அதுக்கு மேலே வந்து இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து முடிவு பண்ணுறாரு.
சதி
பாட்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை பார்த்து ரேவதி வந்துட்டு எப்படி பாட்டி ஆச்சுன்னு சொல்லும்போது இது மாதிரி இவங்க தான் வந்து என்னை இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க, இது தெரியாமல் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இவன்
ரேவதி ஒரு பக்கம் ரொம்பவே நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து இந்த கிழவிக்கு என்னாச்சு, கிழவி அப்பயே வந்து ட்ராமா தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து வீட்டில் இருக்கவங்களா இல்லை இல்லை எங்கள் அம்மா வந்து உண்மைதான், எங்கள் அம்மா வந்து கத்தியில் யாரோ குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்னாச்சுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஒரு மாதிரி பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பாட்டியை வரக்கூடிய எபிசோடில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கா பாட்டிக்கும் நல்லாயிரும்.
இந்த
சைடு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இவங்கள அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கும் போது எல்லாம் துர்கா நவீன் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய எபிசோட் வந்து தீபாவதி வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் வந்து இது சாமுண்டீஸ்வரிட்ட எப்படா சொல்லலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து அதை வந்து கார்த்தி வந்து தன் வாயால் வந்து அத்தைக்கிட்ட சொல்கிற மாதிரி தான் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். தீபாவதி சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தி வந்து உண்மையை சொல்லி வந்து
இந்த வீட்டை விட்டு வந்து கிளம்பி போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்த்தி வந்து கார்த்தியை வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகலா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. கா இவன் இந்நேரத்தில் எங்கே போகிறான், கண்டிப்பாக வந்து இந்நேரத்தில் வந்து அந்த கிழவியை பார்க்க தான் போகிறான் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லி சாமுண்டீஸ்வரியும் வந்து அங்கே போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து பாட்டி வந்து ஏற்கனவே கார்த்தி வந்து அந்த சவுண்டெல்லாம் கேட்டு யாரோ வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சவுண்டெல்லாம் கேட்டு வந்து பேச்சை வந்து மாற்றிடுறாரு. பாட்டி வந்து என் பேரே மாதிரி நீ இருக்கப்பான்னு சொல்லிடுறாங்க. இந்த சந்திரகலாட்ட போய் சாமுண்டீஸ்வரி ரொம்பவே வெளுத்து வாங்குறாங்க. நீ சொல்லி தான் நாங்கள் போனோம், எனக்கு அவமானம் தான் மிஞ்சிச்சுன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?